வேங்கை மரம் இங்கே பாருங்கள், வெட்டினோன்னா ரத்தமாக வருது பாருங்கள். அப்படியே ரெட் கலரில் ரத்தம் வர்ற மாதிரி வருதா? இதை எடுத்து இங்கே பாருங்க, கம்மு மாதிரி வரும். இது வந்து இதில் உள்ள பாலை வந்து குழந்தைங்களுக்கு திருஷ்டிக்கு பொட்டு வைக்கிறது வைப்பாங்க இதை எடுத்து. இது வந்து கிருமி நாசினி. அதுக்கப்புறம் இந்த மரம் வந்து தேக்கு, ரெட் வுட்டு, இதுக்கு அடுத்ததாக இது வந்து வீட்டு உபயோகத்துக்கு பயன்படுது. பாருங்க எவ்வளோ பெரிய மரம்னு. இது வந்து இதுக்கு அடியில் எல்லா தாவரமும் வரும். இதுக்கு அடியில் நிழலில் வராதுன்னு சொல்ல மாட்டாங்க. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் தேயிலையெல்லாம் வந்திருக்கு. இது வந்து எல்லா தாவரத்தையும் வளர விடும். சுற்றுச்சூழலுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த மரத்தை எங்கே வேணாலும் வைக்கலாம், வேங்கை மரம். இன்னொரு விஷயம் என்னென்னா, முருகன் வந்து மறைகிறதுக்கு அப்போது வேங்கை மரமாக மறைஞ்சிட்டாரு, நின்றுக்கிட்டாராம் ஏதோ போரில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து அந்த மரம் தான் இந்த வேங்கை மரம். இதை வந்து வளர்த்திங்கன்னா காடு வளர்க்குறதுக்கும் அப்புறம் விற்பனைக்கும் உங்களுக்கு
நல்ல கூலிங்காக இருக்கும். அடி அடி.
கூலிங்காகவும் இருக்கும். இன்னொரு விஷயம், விற்பனைக்கும் நல்லா ரேட்டு போகும் இது.